அந்த வண்டி வந்து நிப்பாட்டாங்களா ஃபார்ச்சுனர், அது வந்து பிளேட்டே பொய்யான பிளேட்டு, டப்டார் பண்ணவே இல்லை. அதற்கு காவல்துறையும் இந்த நாட்டின் இந்த மந்திரி பெங்காங்குத்தான் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் சியூ ஃபோக் வந்து பதில் சொல்ல ஆக வேண்டும். அவங்க வந்து 1 லட்சம் வெள்ளியோ 2 லட்சம் வெள்ளியோ வெகு மதிப்பு இல்லாத ஒரு பெரிய அளவுல கொண்டு போறாங்க. அப்ப திடீர்னு இன்னைக்கு வந்துட்ட பிறகு அங்க வந்து அவங்கள மறைக்கும் போது இது பொஞ்சாமுனா இல்ல போலீஸான்னு தெரியும், ஜேபி ஜெயன் தெரிய மாட்டேங்குதுல. அந்தோனி லோக் ராஜினாமா செய், தகுதி இல்லாத அமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய், முரண்போக்கான செயலை வன்மையாக மலேசியரான நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஓகே, இப்ப வந்து ஜேபிஜே வந்து 20ஆம் தேதி 11வது மாசம் 7 மணிக்கு இந்த ஒரு டிரைவர் இந்தியர் வந்து லோரியை ஓட்டிட்டு போய் ஓரத்துல பார்க்கிங் பண்ணி சாப்பிட போயிருக்காரு. அப்ப திடீர்னு ஒரு கார் வந்து ஃபார்ச்சுனர், யூனிஃபார்ம் எதுவுமே இல்லை, அவங்க வந்து நிப்பாட்டி உன்னோட ஐசி எடு, லைசன்ஸ் எடு அப்படின்னு சொல்லி அவரையும் அங்க ஒரு தர்க்கம் நடந்து அது போலீஸ் ரிப்போர்ட் செய்யப்பட்டது, போலீஸ் விசாரணை செய்யட்டும், அதை நம்ம குறுக்கிட்டு செயல்படல. ஆனா இதுல என்னன்னாக்கா அந்த வண்டி வந்து நிப்பாட்டாங்களா ஃபார்ச்சுனர், அது வந்து பிளேட்டே பொய்யான பிளேட்டு, டப்டார் பண்ணவே இல்லை. அதற்கு காவல்துறையும் இந்த நாட்டின் இந்த மந்திரி பெங்காங்குத்தான் போக்குவரத்து அமைச்சர் இந்த அவன் பேர் என்ன அந்தோனி லோக் சியூ ஃபோக் வந்து பதில் சொல்ல ஆக வேண்டும். ஒவ்வொரு தடவையும் லோரி ஓட்டுநர் மேல தவறு, லோரி முதலாளிகள் மேல தவறு அப்படின்னு நீ சுட்டி காட்டும் போது நீ வாய்க்கிலேயே பார்லிமெண்ட்ல பேச 19ஆம் தேதி அங்க 3000 பேர் கூடுனப்ப நீ வந்து காணா போயிட்ட. இன்னைக்கு இந்த ஜேபிஜே இவ்வளவு பெரிய தவறு நடந்ததை இது யார் பொறுப்பேற்க வேண்டும்னா நீ உடனே ராஜினாமா செய்யணும் தான் தகுதி இல்லையே. இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லவில்லை. ஒரு காடி வந்து சமன் செய்ய வருதா இல்ல அரசாங்க ஊழியரான்னு தெளிவா இல்ல. அந்த காடி நம்பர் பிளேட்டே பொய்யான நம்பர் பிளேட்னு கிளியரா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம லோகோவும் இல்ல. ஆகையால் அதுக்காக தான் இன்னைக்கு பிரஸ் மீட். இது நாடு முழுவதும் எல்லாரும் நம்ம அரசாங்கத்தை எதுக்கல, மந்திரி எதுக்கல. ஆனா மந்திரி சரின்னா ராஜினாமா செய்ய வேண்டும். நீங்க பாருங்க, ஒரு காலகட்டத்துல பட்டவட்ல அந்த ஃபேரி ஏறுவோம்ல, அது விழுந்தது ஒரு காலகட்டத்துல. அப்ப மந்திரி வந்து லிங்யாங் சிக் அன்னைக்கு உடனடியாக அன்றைக்குள்ள லிம்கிட் சங் என்ன சொன்னான்னு சொன்னாக்கா, உடனடியாக 24 மணி நேரத்துல லிங்யாங் சிக் ராஜினாமா செய்ய வேண்டும் சொன்னான் அன்னைக்கு. அப்ப இவனுங்க ஆட்சிக்கு வந்தா இவனுக்கு ஒரு பேச்சு பேசுவானுங்களா? இன்னைக்கு டிஏபி மந்திரி தானே இருக்கிறான், இன்னைக்கு லிம்கிட் சிங் பேசாம இருக்கிறான். இன்னைக்கு இவன் என்ன செய்யணும்? ராஜினாமா செஞ்சுட்டு போகணும்.
ஆகையால் அதுதான் நாங்கள் சொல்றோம், இதுக்கு விசாரணை தேவை. முடிச்சாக்க ஒரு ராயல் கமிஷனை அமைக்கணும். இதுக்கு எப்படி பெஞ்சாமாரான் நடந்தது, ஏன் அந்த காடியில நம்பர் பிளேட் வந்து தஃப்தார் பண்ணாத ஒரு நம்பர் பிளேட்ல நீ அரசாங்க ஊழியர் மாறு தட்டிட்டு வந்து அடையாள காட்டை காமிச்சு தான் பண்ணு, நீ தான் பண்றதை பத்தி நம்ம கேள்வி எழுக்கல, ஏன் இது நடந்ததுதான் நம்ம கேட்கிறோம். லோரி சீத்தா பண்ணிருக்காங்க, உள்ளுக்கு இருக்கு லோரி சீத்தா பண்ணிருக்காங்க. அது ஜேபிஜே விசாரணை செய்து அது வந்து அவங்க நடத்தட்டும், அதுக்கு சட்டங்கள் இருக்கு, அது என்ன நடக்கணுமோ அது நடத்தட்டும். அதுக்கு இவங்களும் தயாரா இருக்காங்க அதுக்கு செயல்படுறதுக்கு. இப்ப பிரச்சனை இதுதான். எங்க நிறையங்க இப்ப லோரி ஓட்டுநர்களுக்கு பிரச்சனையே நாடு முழுதும் இதுதான். அவங்க வந்து 1 லட்சம் வள்ளியோ 2 லட்சம் வள்ளியோ இப்ப வெகு மதிப்பு இல்லாத ஒரு பெரிய அளவுல கொண்டு போறாங்க. அப்ப திடீர்னு இன்னைக்கு வந்துட்ட பிறகு அங்க வந்து அவங்கள மறைக்கும் போது இது பொஞ்சாமுனா இல்ல போலீஸான்னு தெரியும், ஜேபிஜேன்னு தெரிய மாட்டேங்குதுல. இதுதான் பிரச்சனை.